அன்பான வணக்கம் உறவுகளே. எப்பொழுதாவது யாராவது உங்களை கேவலமாக பேசி, இல்லைனா எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தும் போது, முகமெல்லாம் கோபத்துல சிவந்து, உங்களுக்குள்ள கோபம் தலைக்கு ஏறி, அப்ப திருப்பி அவங்கள ஏதாச்சும் திட்டணும், இல்ல அவங்க கிட்ட சண்டை போட்டு கத்தணும்னு தோணும். ஆனா என்ன பேசுறதுன்னு தெரியாம நம்ம மனசு கிடந்து அடிசிக்கும். ஆனா ஏதும் பேசாம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தோணும், நாம அப்படி பேசி இருக்கணும், இப்படி சொல்லி இருக்கணும்னு தனியா கிடந்து புலம்பிக்கிட்டே இருந்திருப்போம். இது எல்லாரோட வாழ்க்கையில ஒரு முறையாவது நடந்திருக்கும். நம்மள நம்ம வீட்டுல இருக்கிறவங்களோ இல்ல பக்கத்துல இருக்கிறவங்களோ நம்மள மரியாதை குறைவா பேசும்போது என்ன பேசுறதுன்னு தெரியாம பதட்டத்தோட இருக்காம, நம்ம நிம்மதியை கெடுத்துக்காம, அந்த நேரத்துல நம்மள தாழ்த்திக்காம, திரும்பி சண்டை போடாம இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி கையாளுறது, நாம இந்த நேரத்துல எப்படி உறுதியா இருக்குதுன்னு பார்ப்போம். நாம அவங்களுக்கு பதிலடி கொடுக்காம இருக்குது, அவங்களுக்கு பயந்தோ இல்ல பேச தெரியாமலோ இல்ல இவங்களை எப்படி கையாளுறது அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வழி, வீட்டில் இருக்கிறவங்களோ உறவினர்களோ மற்றவங்களோ உங்களை கேவலமா பேசும்போது உடனே பதிலடி கொடுக்கணும்னு தோணும், எதிர்த்து சண்டை போடணும்னு தோணும். ஆனா நில்லுங்கள், உடனே பதிலடி கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லைனா மாற்றவங்களோ நம்மளை காயப்படுத்தும் போது நமக்கு சட்டுன்னு கோபம் வரும், எதிர்த்து சண்டை போடணும்னு தோணும். ஆனா சற்று நிதானமாக யோசிங்க. நமக்கு யோசிக்கிற பக்குவம் இருக்கு. நம்மளை கேவலமா பேசும்போது நம்ம எதிர்த்து சண்டை போட்டா அவங்க நினைச்சது நடந்துருச்சுன்னு அர்த்தம். உங்க நிம்மதியை அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். கோவப்படுவதற்கு பதிலா அந்த நேரத்துல நம்ம நிம்மதியா இவங்க கிட்ட கொடுக்கணுமா, இல்ல இவங்களுக்கு பதில் சொல்லணுமா, இவங்களுக்காக நம்ம முழு சக்தியையும் வீணடிக்கணுமா என்னையும் சற்று யோசிச்சு பாருங்கள். சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வெளியேறுங்கள் நண்பர்களே. அதுதான் அவர்களுக்கான பதிலடி நண்பர்களே. அமைதியா இருக்கிறது பலவீனம் அல்ல. இரண்டாவது வழி, அவங்க உங்களை பத்தி சொல்றது உண்மை இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு ரியாக்ட் பண்ணணும்? ஒருத்தர் எவ்வளவு தடவை உங்களை அவமானப்படுத்தும் போதும் அது உங்களுடைய பிரச்சனை இல்ல, உண்மைதானே. அவங்க உங்களை பத்தி சொல்றது உண்மை இல்லை இல்லவா? யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஒருத்தவங்க மகிழ்ச்சியாக இருக்கும் போதும், அவங்க அவங்களோட வேலையை மட்டும் பார்க்கும் போதும் அடுத்தவங்களை பத்தி பேசணும்னு நினைப்பாங்களா சொல்லுங்க? அவங்க மனசுக்குள்ள இருக்கிற குப்பை அடுத்தவங்க கிட்ட கொட்டுறாங்க. அது அவங்க குணத்தை காட்டுது. இது உங்களோட தப்பா? யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நம்ம சந்தோஷம் என்னமோ கோபமான எண்ணமோ அவங்க கிட்ட இருக்கா? அப்படி இல்லை தானே. நீங்க ஒண்ணு அவங்கள பார்த்து புரிஞ்சுக்கணும். பாவம் அவங்க ஏதோ மனதளவுல பிரச்சனை எல்லாம் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போயிருங்க நண்பர்களே. அப்படி செஞ்சா நீங்க தப்புன்னு இல்லை. நீங்க அந்த இடத்துல உங்களோட நிம்மதியை இழக்காம இருக்கிறதுக்கான ஒரே வழி. மூணாவது வழி, அவங்க அப்படி பேசிட்டாங்கன்னு உங்களோட தரத்தை குறைச்சிக்காதீங்க. நீங்க உங்களை காயப்படுத்தியவர்கள் போல இல்லாமல் நீங்க உங்களுடைய தரத்தில் நிற்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஒருத்தவங்க உங்க மேல எதையோ எடுத்து வீசினால் நீங்களும் அதையே பண்ணுவீங்களா? அது உங்க கையிலும் தானே ஒட்டிக்கும். அது நமக்கும் அசிங்கம். நீங்க ஒரு நேர்மையானவர், உண்மையானவர், அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுடைய உண்மையான பழிவாங்கல் எது தெரியுமா? அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத தூரத்தில் வளர்ந்து காட்டுவது. அவர்கள் உங்களை சீண்டும் பொழுது நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டை இழக்காமல் நீங்கள் உறுதியாக இருக்கும் பொழுது உங்களிடம் அவர்களது திட்டம் பலிக்காமல் போய்விடும். நாலாவது வழி, இதை நம்மளை எதிர்பார்க்கிற விஷயம் என்னென்ன, நம்மளை அடுத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்கிறது. அதனால தான் நமக்கு அடுத்தவங்க கிட்ட இருந்த கசப்பான விஷயங்கள் வந்தால் நம்மளால தாங்கிக்க முடிவதில்லை. உங்களோட மதிப்பு உங்க கையில தானே இருக்கு. உங்களுடைய மதிப்பு மற்றவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஒருத்தவங்க உங்களை ஒண்ணுக்கும் உதவாதங்கன்னு சொன்ன நீங்க அப்படி ஆயிருவீங்களா நண்பர்களே? நமக்கு தெரியும் நாம யார் என்று. ஒவ்வொருத்தருக்கும் நாம போய் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. உறவுகளே, சற்று பொறுமையாக யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே. ஐந்தாவது வழி, உங்களை பத்தி பின்னால பேசுறவங்கள ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம விட்டு தள்ளுங்க. அவங்கள மன்னிச்சு விட்டு தள்ளுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். நம்மளை அவமானப்படுத்தினவங்களை எப்படி நம்ம மன்னிக்குது என்று தோன்றும். நம்மளை காயப்படுத்திட்டாங்க, நாமளும் திருப்பி ஏதாச்சும் பண்ணணும் தோணும். ஆனால் சற்று நிதானமா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க நிம்மதியை காப்பதிக்க அவங்க நம்மளை பத்தி என்ன சொன்னாலும் உண்மைன்னு ஆயிருமா சொல்லுங்க? அவர்களை மன்னிச்சு விடுவதன் மூலமாக நாம் நம்முடைய குணத்தை இழக்காமல் உயர்ந்தவராக இருக்கிறீங்க. அவர்கள் பேசுவதை கண்டுகொள்ளாமல் உங்களுடைய வளர்ச்சியில் மட்டுமே தான் செலுத்துங்கள் நண்பர்களே. உங்களை பற்றி பேசுபவர்கள் உங்களுக்கு பின்னால் தான் இருப்பார்கள். நீங்கள் அவர்கள் நினைச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியில் இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய உண்மையான பதிலடி நண்பர்களே. ஒன்னு, உங்களை பத்தி பேசுறவங்க அவங்களோட குணத்தையே காட்டுறாங்க. ரெண்டு, அவர்களை மன்னிப்பது அவர்களுக்காக இல்ல, உங்களோட மன நிம்மதிக்காக. மூணு, அமைதியா இருக்கிறது பலவீனம் இல்ல, அது உங்களோட கட்டுப்பாட்டு சக்தி. உங்கள் வளர்ச்சிக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்றவர்களின் பேச்சு ஒரு பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும்தான். உங்களை பத்தி பேசுறவங்க எப்போதும் பின்னால தான் இருப்பாங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள உண்மை நிறைந்த ஒரு புதிய காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. அது வரைக்கும் நிம்மதியோடும் உறுதியோடும் முன்னேறுங்க. நன்றி உறவுகளே.